என் தாய் என் தாய் மொழிக்கும் சமமான என்னுடைய தமிழீழ தேசிய தலைவன் பிரபாகரன் அறமாக ஆண்ட அந்த மண்ணில் நடந்த அந்த கொடூரமே இன்னைக்கு அவர்களுக்கு எதிராக வெளியே வந்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி கொண்டு ஆயிரக்கணக்கான பேரை புதைச்ச இடத்துல இன்னைக்கு சிங்களவனே வந்து ஆய்வு பண்ணி திறந்தனும் செம்மணி படுகொலை கொடூரமே இன்று அவர்களுக்கு எதிராக வெளியே வந்து கொண்டிருக்கிறது என தென்னிந்திய பிரபல இயக்குநரும் தமிழ் பேரரசு காட்சியின் நிறுவனருமாிய இயக்குனர் கவுதமன் தெரிவித்துள்ளார் படையாண்ட மாவீரா திரைப்படத்தின் செய்தியாளர் சந்திப்பு அண்மையில் சென்னையில் நடைபெற்றது இந்த திரைப்படத்தின் இயக்குனரும் நடிகருமான கவுதமன் அதில் கலந்து கொண்டு உரையாற்றுகை இலக்கி இதனை தெரிவித்துள்ளார் ஒரு குழந்தை என்ன தொண்டையில் பிறந்த குழந்தைய தொண்டையில் கட்டவர் கால் கட்டவரில் வச்சு அழுத்தி அது கீச்சு கீச்சுன்னு கத்தி உயிர் மூச்சு விடுறதை ரசிக்கிற இந்த மனநிலைங்கிறது என்ன நீ இல்லை என்ன என்னென்ன நீங்கள் செய்ய போகிறீங்க அறம் கொண்ட எதையும் இந்த மண்ணில் வீழ்த்த முடியாது சில காலம் மறைக்கலாம் அது மறுபடியும் எழுந்து வரும் கீழடி போல செம்மணி புதைக்குழி இருபது வருஷத்துக்கு முன்னாடி கொன்று ஆயிரக்கணக்கான பேரை புதைச்ச இடத்துல இன்றைக்கி சிங்களவனே வந்து ஆய்வு பண்ணி தினந்தனும் தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்கான் என் தாய்க்கும் தாய் மொழிக்கும் சமமான என்னுடைய தமிழீழ தேசிய தலைவன் பிரபாகரன் அறமாக ஆண்ட அந்த மண்ணில் நடந்த அந்த கொடூரமே இன்னைக்கு அவர்களுக்கு எதிராக வெளியே வந்துக்கிட்டு இருக்கு தொடர் தமிழரசன் வரலாறு எடுக்கணும் மெதகு பிரபாகரன் வரலாறு எடுக்கணும் இந்த வரலாறுகள்லாம் எடுத்துட்டு நான் சுகமாக சாயறத்துக்கு இல்லை சரியறத்துக்கு இல்லை சரிஞ்சு கிடக்கிற இந்த தமிழினத்தை தலை நிமிர்த்த மீண்டும் ஒரு புதிய வரலாற்றை படைக்க இந்த இனத்தின் எதிரிகளை தலை உணிய ம வைக்கிறதுக்கு மட்டும் இல்லை இனி என் இனத்துக்கான எதிரிகள் எவனோ இனி தலை தூக்கக்கூடாதுன்னு நின்றுபோதே வெட்டி சாட்சி இந்த மண்ணோட மண்ணை புதைக்கிறதுக்காக அதுக்காக தான் இந்த படைப்புகள்லாம்